அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரு கிழக்க பார்த்த வீடு, சிங்கிள் பெட்ரூம். இது ஹால். ஹால் ஓரளவு ஸ்பேசியஸாக இருக்குது. 3லேருந்து 4 பேர் தங்குறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இப்போ நம்ம பார்க்குற வீடு இருக்குது. அடுத்து இது கிச்சன். கிச்சன் நல்ல ஸ்பேசியஸாகவே இருக்குது. கபோர்டு வசதி நிறையவே இருக்குது. லாஃப்ட் வசதியும் அமைந்துள்ளது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai டவுனில் கேணிக்கரை பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 200 மீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. அடுத்து இது ஒரு bedroom with attach toilet, western type டாய்லெட்டாக இருக்குது. டாய்லெட்டு 2 டாய்லெட் இருக்குது. வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டும் இருக்குது. காமனாக இந்தியன் டைப்பில் பாத்ரூமும் டாய்லெட்டும் சேர்ந்து இருக்குது. இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி தொடர்புங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். வாடகை 5500, அட்வான்ஸு 50,000 ரூபா சொல்கிறாங்க. இது காமனாக பாத்ரூம் வித்து இந்தியன் டைப்பில் அட்டாச்சு டாய்லெட்டோடு அமைந்துள்ளது. பாத்ரூம் நல்ல ஸ்பேசியஸாகவே இருக்குது. இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி தொடர்புங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு தேவைப்படுறவங்களும் சரி, விடணுங்கிறவங்களும் நம்ம தொலைபேசியை தொடர்புங்க. நம்மளோட தொலைபேசி வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.